தமிழ்நாட்டின் பாட்டாளி மக்கள் கட்சி மத்தியில் உங்கள் தயவால் மத்திய அமைச்சரை பெற்றோம். அந்த பதவியை பயன்படுத்தி மாவட்டத்துக்கு ஒரு மருத்துவக் கல்லூரி என்கிற கான்செப்டை உருவாக்கினோம். ஒரு நிமிஷம் இருக்கிறார்ல. இல்ல,
நீங்க பேசுங்க velmurugan பேசுங்க. அருள் உட்காந்து.
அன்றைக்கு நான் அன்றைக்கு இருந்த கட்சியினுடைய anbumani ramadoss அவர்கள் தலைவர் கலைஞர் அவர்களுடைய பரிந்துரையில் மத்திய அமைச்சராக இருந்தார். அப்படி மத்திய அமைச்சராக இருந்த போது ஒரு கொள்கை முடிவை கலைஞர் அவர்கள் எடுக்க வேண்டும் என்று என்னை வலியுறுத்தி அந்த அடிப்படையில் தான் இன்றைக்கு தமிழ்நாட்டில் தெற்காசியாவுக்கே 36 மெடிக்கல் காலேஜ் இருக்கிறது என்று சொன்னால் அது தலைவர் கலைஞர் அவர்களின் கொள்கை முடிவு. மாண்புமிகு சுகாதாரத்துறை அமைச்சர் நேற்று அதை பதிவு செய்தார். அந்த வரலாற்று பக்கங்களில் அடிகோலிட்டவன் என்ற வரியை சொல்லுகிறேன். அதே போன்று கலைக்கல்லூரி இல்ல, பாலிடெக்னிக் இல்ல, ஐடி இல்ல, முந்திரி காடுகள் தான் இருக்குது. உயர்கல்வித்துறை அமைச்சராக இருக்கிற அண்ணன் பொன்முடியிடத்திலே கேட்டேன். தலைவர் கலைஞர் அவர்கள் கவலைப்படாத வேல்முருகா என்று கடலூருக்கு வருகை தந்து அரசு விழாவிலேயே என்னை வைத்துக் கொண்டு முதல் அரசு பொறியியல் கல்லூரியை பண்ருட்டிலே அறிவித்து tamilnadu முழுவதும் 20 அண்ணா பல்கலைக்கழகங்கள் இருப்பதற்கு காரணமாக இருந்தார் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். ஆக எனக்கு